ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி சீமானும் மாணவ மாணவிகளும் கலந்துரையாடின ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. அதாவது டிசம்பர் அஞ்சாம் தேதி கோயம்புத்தூர்ல நாம் தமிழர் மாணவர் பாசறை ஏற்பாடு பண்ணியிருந்த ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டு அண்ணன் மாணவர்களோட அறிவு பசிக்கு தீனி போட்டிருக்கிறாரு. ஆக்சுவலா அண்ணன் அவங்களோட அறிவு பசிக்கு தீனி போட்டாரு அப்படின்னு சொன்னா அது கேட்கறதுக்கு நல்லாவா இருக்குது? நாராசமா தானே இருக்குது. ஏன்னா அண்ணனுக்கும் அறிவுக்குமே சம்மந்தம் கிடையாது. அவரு அடுத்தவங்களோட அறிவுக்கு தீனி போடுறாரா? அதனால உண்மையை உடைச்சு பேசிடுவான். அங்க என்ன நடந்திருக்குதுன்னா, மகாபிரபு நீங்க இங்கேயும் வந்துட்டீங்களாங்கிற மாதிரி இது நாள் வரைக்கும் மேடையை போட்டு ஸ்டூடெண்ட்ஸோட குடியை கெடுத்துக்கிட்டு இருந்த அண்ணன் இப்ப நேரடியா அவங்கள சந்திச்ச அவங்களோட குடியை கெடுக்க முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அவ்வளவுதான். இதை பல பழமொழிகளை உதாரணமாக காட்டி சொல்ல முடியும். வேலியே பயிரை மேஞ்ச மாதிரி, வேலியே பயிரை மேஞ்ச மாதிரி பாலுக்கு காவலா பூனையை வச்சா அது உருப்பிடுமா? ஆட்டுக்கு காவலுக்கு ஓனாயை கட்டி போட்டு போனா அடுத்த நாள் அந்த ஆடு உயிரோட இருக்குமா? இப்படி எதை வேணும்னாலும் உதாரணமா சொல்லலாம். ஏன்னா இது எல்லாமே அண்ணனுக்கு பர்ஃபெக்டா பொருந்தும். படிக்கிற பசங்கள்லாம் பக்கத்திலேயே சேர்க்கக்கூடாத மூணு முக்கியமான விஷயங்கள் இருக்குது. ஒன்று புகை, இன்னொன்று மது, மூணாவதா இந்த சீமான். இந்த உண்மை ஆல்மோஸ்ட் ஊர் உலகத்துக்கே அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இப்படி ஒரு நிகழ்ச்சி எப்படி நடந்தது, இதுக்கு அரசு எப்படி அனுமதி கொடுத்தது, எங்க தப்பு நடந்தது, இதையெல்லாம் கண்டிப்பா தீர விசாரிக்கணும். இதன் மூலமா தமிழக அரசுக்கு நான் இதை ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறேன். சீமானும் மாணவர்களும் சந்திக்கிற இந்த நிகழ்ச்சிங்கிறது நடக்கவே கூடாத ஒண்ணு, குடியை கெடுக்கிற ஒண்ணு. நீங்க எப்படி இதையெல்லாம் அனுமதிக்கிறீங்க? உங்க அறிவுக்கு உங்க அதிகாரத்துக்கு அப்பாற்பட்டு தான் இதெல்லாம் நடக்குதா என்னன்னு இதை விசாரிச்சு இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். இனிமேலும் இப்படி ஒரு சம்பவம் நடக்கவே கூடாது. இதையெல்லாம் தாண்டி அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட மாணவ மாணவிகள்லாம் அவங்க அளவுக்கு ஓரளவுக்கு அறிவுபூர்வமான கேள்விகளை தான் கேட்டாங்க. அண்ணன் தான் வழக்கம் போல கேனத்தனமாகவும் கிறுக்குத்தனமாகவும் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதுல நாம பேசுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் இருக்குது, அதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி கடந்த மூணு நாளா ஆதவ் அர்ஜுன், விஜய், விசிகா இதை சுத்தி தான் மொத்த பஞ்சாயத்தும் போயிட்டு இருக்குது. இது சம்பந்தமா என்னோட பார்வை என்னங்கிறத பார்த்துட்டு போயிடுவான். ஆக்சுவலா விஜயோட அரசியல் வருகையை பார்ப்பன கும்பல் பல்ல இழிச்சுக்கிட்டு வரவே இருக்குது. அதுவும் பாண்டே எல்லாம், ரங்கராஜ் பாண்டே எல்லாம் பல்ல இழிச்சுக்கிட்டு படுத்து உருள்றாரு. நான் ஒரு கருத்து கணிப்பு நடத்தினேன், விஜய்க்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்குதுன்னு ஒரு மூணு நாலாயிரம் பேர்கிட்ட கருத்து கேட்டேன். அதோட ரிசல்ட் என்ன அப்படியே அதிர வச்சிருச்சு. அத்தனை பேரும் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோங்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திரும்ப திமுக ஆட்சிக்கு வருமா வராதா அப்படின்னு கேட்டா முப்பத்தி ஓரு பர்சன்ட் மக்கள் மட்டும்தான் திமுக திரும்ப ஆட்சிக்கு வரும்னு சொல்றாங்க. அதிமுக ஆட்சிக்கு வரும்னு இருபத்தி மூணு பர்சன்டும் விஜய் தான் ஆட்சிக்கு வருவாருன்னு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் மக்களும் சொல்றாங்க.
இந்த ரிசல்ட் எனக்கு உண்மையிலேயே ஒரு பேர அதிர்ச்சியை கொடுத்தது அப்படின்னு பல்ல இழிச்சுக்கிட்டே பாண்டே படுத்து உருள்றாரு. சரி, பாண்டே தான் இப்படியான்னு அந்த பக்கம் திரும்பினா பார்ப்பன பத்திரிகையான குமுதம் ரிப்போர்ட்டர் அவ்வளவுதான், அண்ட சராசரங்களுக்கும் கேட்கிற மாதிரி அப்படி கத்துது. விஜய்க்கு என்ன அரசியல் செல்வாக்கு இருக்குதுங்கிறீங்க? நாங்க நூறு பேர்த்துக்கிட்ட கருத்து கேட்டா, நூறு ஆம்பளைகள்கிட்ட கேட்டா அதுல அறுபத்தி ஏழு பர்சன்ட் ஆம்பளைகள் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோங்கிறாங்க. எழுபத்தஞ்சு பர்சன்ட் பொம்பளைகள் நாங்க விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம், வேற யாருக்கு போடுவோம், விஜயை விட்டு வேற யாருக்குங்க ஓட்டு போட சொல்றீங்க, தமிழ்நாட்டை காப்பாத்துறதுக்கு விஜயை விட்டா வேற யாருங்க இருக்கிறா அப்படின்னு எங்க தலைமையில அடிச்சு சத்தியம் பண்றாங்க. நாங்க மிரண்டு போயிட்டோம். போற போக்க பார்த்தா விஜயை எதிர்த்து நிக்கிற யாருக்குமே டெபாசிட் கிடைக்க கிடைக்காது போலயே, கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் ஓட்டை வாங்கி விஜய் தனியாவே ஆட்சி அமைச்சிருவார் போலயே அப்படின்னு அவங்க கூவுற கூவு அது வேற லெவல்ல இருக்குது. விஜய்க்கு நூலிபான்கள் ஏன் ஆதரவு கொடுக்குறாங்கன்றதுக்கான காரணத்தை நான் சொல்லி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை, அது ஆல்ரெடி ஊர் உலகத்துக்கே தெரிஞ்ச உண்மைதான். திமுகவை அழிக்கிறேன், திமுக தான் என் எதிரின்னு யார் அரசியலுக்கு வந்தாலும் அவாக்களின் ஆசீர்வாதம்ங்கிறது பரிபூர்ணமா இருக்கும். தேவைப்பட்டா அவாக்களின் காலில் இவாக்கள் உளுந்து ஆசீர்வாதம் கூட வாங்குவா. அவளுக்கு திமுக அழியணும், அவ்வளவுதான். அதுக்காக ஆசீர்வாதமும் பண்ணுவா, காலில் உளுந்து இவ ஆசீர்வாதமும் வாங்குவா, என்ன வேணும்னாலும் பண்ணுவா. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. பிஜேபியால விஜய் பெரிய அளவுக்கு பலன் பெறாரா, இல்ல பிஜேபிங்கிற அந்த கடல்ல கலந்து விஜய் காணாம போறாரா, பலவீனப்பட்டு போறாரா, என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா அதெல்லாம் பில்லியன் டாலர் கேள்வி, அதை இப்ப எல்லாம் சொல்ல முடியாது. நாம் அதை பத்தி இப்ப பேசுறதுங்கிறது டூ ஏர்லி ஸ்டேஜ். ஏன்னா அவாக்களின் ஆசீர்வாதத்தோட அரசியல்ல நீண்ட நெடுங்காலம் நீடிச்சு இருந்தவங்களும் ஆல்ரெடி இருந்திருக்கிறாங்க, இப்பயும் இருக்கிறாங்க. அதே மாதிரி அவாக்களால் அரசியல்ல அட்ரஸ் இல்லாம போனவங்க ஆயிரம் பேரும் இருக்கிறாங்க. ஸோ விஜய் எந்த லிஸ்ட்ல சேர போறாரு, பிஜேபியால பலனடைய போறாரா இல்ல பாலா போக போறாராங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மற்றபடி அண்ணாமலை விஜய்க்கு எதிராக பேசுறாரு, வாங்க விஜய் உங்களுக்கெல்லாம் அறிவுன்னு ஒன்று இருக்குதா, பொது அறிவை வளர்த்துக்குங்க, மணிப்பூர் பக்கம் போகலாமா, அந்த பிரச்சனையை பற்றி டீப்பாக உக்காந்து பேசலாமான்னு அண்ணாமலை கோவப்படுறாரு, அதுதானே பிஜேபியோட ஸ்டாண்டு அப்படின்லாம் நீங்கள் யாராவது தப்பா அப்பாவித்தனமாக நினைச்சாலாம் அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. அண்ணாமலையெல்லாம் ஒரு கணக்கே கிடையாது, அடுத்த மாதம் தூக்கி குப்பையில் எரிஞ்சிருவாங்க. அவ என்ன சொல்றாரோ அதுதான் பிஜேபியோட கணக்கு, அதுதான் பிஜேபியோட கருத்து. அண்ணாமலையெல்லாம் ஒரு கணக்கே கிடையாது. இதையெல்லாம் தாண்டி இதுல இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் ஏற்கனவே விஜய் அரசியலை பத்தி பேசும்போது சொல்லியிருந்தேன், வரும் காலங்களில் அம்பேத்கரிஸ்டுகளுக்கும் பெரியாரிஸ்டுகளுக்கும் இருக்க போற பெரிய பிரச்சனையே என்னன்னா, இந்த விஜய் வகையறாக்கள்கிட்ட இருந்து அம்பேத்கரிசத்தையும் பெரியாரிசத்தையும் எப்படி காப்பாத்துறது, அவங்கள அவங்க விஜய் வகையறாக்கள்கிட்ட இருந்து எப்படி மீட்டெடுக்கிறதுங்கிறது தான் பெரிய பிரச்சனையா இருக்க போகுதுன்னு இப்ப எக்ஸாக்டா அதுதான் நடந்திருக்குது. தன் வாழ்நாளில் மொத்தமே பத்தே பத்து நிமிஷம் மட்டுமே அம்பேத்கரை பத்தி பேசியிருக்கிற விஜய் அம்பேத்கரிசத்துக்கு ஓனரா மாறிட்டாரு. கிட்டத்தட்ட வாழும் அம்பேத்கராகவே அவர் மாறிட்டாரு. அதுவே அந்த பக்கம் தன் உணர்விலும் உள்ளத்திலும் அம்பேத்கரை ஆயுள் முழுக்க சுமந்துக்கிட்டு திரியிற திருமா அம்பேத்கர் விரோதி ஆயிட்டாரு, கிட்டத்தட்ட மொத்த தலித்துகளுக்குமே அவர் எதிரி ஆயிட்டாரு. அப்படித்தான் அந்த பக்கம் எச்ச கும்பல் உச்ச அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்குது. கூச்சப்படாம பேசுறாங்க. இந்த பாண்டே வகையராவில் ஆரம்பிச்சு அந்த பக்கம் விஜய் கட்சிக்கு ஆதரவா பேசுற இந்த சோகால்டு அறிவாளிகள்லாம் அப்படி கேட்குறாங்க. அதாவது அம்பேத்கரை விட திருமாவுக்கு திமுக தான் முக்கியமா போயிடுச்சா, அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிடுறதை விட திமுகவை தான் திருமாவுக்கு முக்கியமா போச்சா அப்படின்லாம் கேட்குறாங்க. இதுக்கெல்லாம் அழுவுறதா சிரிக்கிறதான்னு எனக்கு தெரியல. அதுக்கு ஒரு கிறுக்கு கும்பல் கை வேற கட்டு தட்டுது. இதுக்கு முன்னாடி விஜய் என்னைக்காவது அம்பேத்கரை பத்தி பேசியிருக்கிறாரா? இல்ல அம்பேத்கர் வழியில தலித் எம்பவர்மெண்ட்டை பத்தி என்னைக்காவது விஜய் வாயை திறந்திருக்கிறாரா? இல்ல அவர் படங்கள்ல சாடமாடையாவது ஏதாவது பேசியிருக்கிறாரா? இல்லாத ஏழப்பட்ட தலித்துகளுக்கு எவ்வளவு சம்பளம் வாங்குறாரு, எவ்வளவு சம்பாதிக்கிறாரு, ஏதாவது பிராக்டிக்கலா உதவி பண்ணியிருக்கிறாரா? அம்பேத்கருக்கும் விஜய்க்கும் என்ன சம்பந்தம்? பரந்துபட்ட தலித் மக்களுக்கும் இந்த விஜய்க்கும் என்ன சம்பந்தம்? நான் தான் திரும்பவும் சொல்றேன், எச்ச அரசியலின் உச்சம் இது. விஜய அம்பேத்கரின் அடையாளமா காட்டுறதெல்லாம் என்ன என்னென்ன கொடுமைகளை எல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குதோ, விஜய் வகையறாக்கள்கிட்ட சிக்கி இன்னும் என்னென்ன தலைவர்கள்லாம் சீரழிய போறாங்களோ, என்னென்ன நடக்க போகுதோ, விஜயின் விஷ கொடுக்குகள் இப்பதான் மெல்ல வெளியில தெரிய ஆரம்பிச்சிருக்குது. அதோட வீரியம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறதையெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே மாதிரி இதுல பேச வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிற அந்த உருட்டை ஆக்சுவலா இதை பூசி மொழுகாம ஓப்பனா பளிச்சுன்னு பட்டவர்த்தனமா சம்பிரதாய வார்த்தைகள்லாம் இல்லாம நேரடியாகவே பேசிடலாம்னு நினைக்கிறேன். அதாவது நம்மூர் ஓட்டரசியலை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அதிகாரத்துல பங்குங்கிறதெல்லாம் பிராக்டிக்கலா எப்படி நடக்கும்னா, தனியாக மெஜாரிட்டி வந்துட்டா அவங்களுக்கு கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மினிஸ்டர் போஸ்ட் கொடுக்க மாட்டாங்க. அதாவது கூட்டணி சேர்ந்து தான் ஓட்டு கேட்பாங்க, கூட்டணி சேர்ந்து தான் அரசியலை எதிர்கொள்வாங்க, தேர்தலை எதிர்கொள்வாங்க. ஆனால் எலெக்ஷன் ரிசல்ட்டை பொறுத்து தான் மினிஸ்டர் போஸ்ட் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் கொடுக்கறதா இல்லையாங்கிறத. அது ஆல்மோஸ்ட் நம்ம ஊரில் எல்லா கட்சிகளும் அப்படித்தான். திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி எல்லாருமே அப்படிதான். இதுதான் பிராக்டிக்கலான உண்மை. இதில் இருக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னா, தலித் எம்பவர்மெண்ட்டுங்கிறது ஒரு நாலு தலித்துகள் மினிஸ்டர் ஆகிறது மட்டும் கிடையாது. இப்போ இதுல இருக்கிற ஒரு ஆபத்தை திருமா உணர்ந்திருக்கிறாரா இல்லையான்னு தெரியல. ஏன்னா திருமாவே தலித் எம்பவர்மெண்ட்டுங்கிறத எப்படி பேசுறாரு, எங்க கட்சிக்கு நீங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்கணும், மினிஸ்டர் போஸ்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த அர்த்தத்துல திருமாவே பேசுறாரு. இதே திருமா தெரிஞ்சு பேசுறாரா தெரியாம பேசுறாரான்னு எனக்கு தெரியல. இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆபத்தை திருமா உணர்ந்திருக்கிறாரா என்னன்னு தெரியல. ஏன்னா விசிகாங்கிறது ஒரு ஜாதி கட்சி, அது தலித் மக்களுக்கான கட்சிங்கிறது தான் பொது புத்தியில ஏற்கனவே இருக்கிற ஒண்ணு. அதை மாத்துறதுக்கு தான் நம்மள மாதிரி ஆட்கள்லாம் தொடர்ந்து பேசுறோம், நம்ம அதை பத்தின கருத்துக்களை சொல்றோம். திருமா எல்லாருக்குமான தலைவர், அவர் தலித் தலைவர் கிடையாது. அவர் மாதிரியான ஒரு இந்த இந்திய சமூகத்தை புரிஞ்ச இன்டலெக்சுவலே வேற யாரும் கிடையாது அப்படின்லாம் நாம தொடர்ந்து பேசுறது திருமா எல்லாருக்குமான தலைவர்னு மக்களுக்கெல்லாம் எடுத்து சொல்றதுக்காக தான். ஆனா விசிகாவுக்கு மந்திரி பதவி கொடுத்தாதான் அது ப்ராப்பர் தலித் எம்பவர்மெண்ட், அதுதான் ப்ராப்பரான ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு திருமாவே சொல்றாரு. மறைமுகமா இது ஆர்எஸ்எஸ்க்கு ஃபேவரான ஒரு விஷயம்தான். ஏன்னா தலித் எம்பவர்மெண்ட்டுங்கிறது பிசிகாவில் இருக்கிறவங்களுக்கு மந்திரி பதவி கொடுத்தா மட்டும்தானா? அந்த பக்கம் திமுகவில் இருக்கிற தலித்துகளுக்கு மந்திரி பதவி கொடுத்தா அது தலித் ரெப்ரசன்டேஷன் ஆகாதா? தலித் எம்பவர்மெண்ட் ஆகாதா? எல்லாத்துக்கும் மேல தலித் எம்பவர்மெண்ட்டுங்கிறது என்ன? ஒரு நாலு பேர் எம்எல்ஏ ஆகிறதும் ஒரு ரெண்டு பேர் மினிஸ்டர் ஆகிறதும் தான் தலித் எம்பவர்மெண்டா? அந்த பக்கம் லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் தலித் மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கும் இந்த அரசு என்ன செய்யுது, அது போதுமா போதாதா அப்படிங்கிறத பத்தி பேசுறது தான் ப்ராப்பரான தலித் எம்பவர்மெண்டா இருக்க முடியும். மறைமுகமா விஜய் வகைராக்களுக்கும் பாண்டே வகைராக்களுக்கும் அவங்க என்ன நேரேட்டிவை செட் பண்ண முயற்சி பண்றாங்களோ அதுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ திரும்ப ஆதரவு தெரிவிக்கிறாரு. விசிகா ஒரு தலித் கட்சின்னு அந்த இமேஜ் மேலும் ஸ்ட்ரென்த் ஆனா, அந்த நேரேட்டிவ் மறுபடியும் இன்னும் ஸ்ட்ரென்த் ஆனா அதுக்கு மறைமுகமா திரும்பவும் ஒரு காரணங்கிறத தோழர் திருமா புரிஞ்சுக்கணும். மொத்தமா இந்த பஞ்சாயத்து எதுக்கு நடக்குதுன்னா, திருமாவை திமுக கூட்டணியிலிருந்து பிரிச்சு வெளியில கூட்டிட்டு வரணும். அப்படி முடியலன்னா திமுகவும் திருமாவும் தலித் விரோதிகள் அப்படின்னு கட்டமைக்கணும் அப்படிங்கிறது தான் இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல். விசிலடிச்சான் குஞ்சுகள்லாம் இதை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. இதையெல்லாம் ஆதரிச்சா நாம ஆயிரம் வருஷம் பின்னாடி போயிடுவோம். பார்த்துங்க, தலித் எம்போ எம்பவர்மெண்ட் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிற மாதிரி இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலேயாவது நடந்திருக்குதுன்னு யாராவது ஏதாவது ஆதாரம் வச்சிருந்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு வாங்க, பேசலாம். தமிழ்நாடு தான் திராவிட கட்சிகளின் ஆட்சியில தான், குறிப்பா திமுகவால தான் தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு தலித் எம்பவர்மெண்ட் நடந்திருக்குது. இதை எந்த கொம்பனாலையும் மறுக்க முடியாது. நான் சொல்றதுல நம்பிக்கை இல்லைன்னா திமுக தலித் விரோதின்னு நம்புற தற்குறிகள்லாம் உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் பக்கமெல்லாம் போய் பார்த்துட்டு வாங்க. அங்க தலித்துகளுடைய வாழ்க்கை தரம்ங்கிறது எந்த லெவல்ல இருக்குதுன்னு அப்ப தெரியும். அதுக்கப்புறமா அதை பத்தி பேசலாம். ரைட், இப்போ சீமான் மேட்ருக்கு வர்றேன். அதாவது கோயம்புத்தூர்ல நடந்த அந்த மீட்டிங் சம்பந்தமா ஒரு ரெண்டு நிமிஷம் கிளிப் ஒன்று வைரல் ஆயிருக்குது, நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த கிளிப்பை இங்கே போட முடியாது, ஏன்னா அது காப்பி ரைட் இஷ்யூவாக இருக்கலாம், என்னன்னு தெரியல. அதில் சம்மந்தப்பட்ட முழு வீடியோக்களையும் போடாமல் தம்பிகளே விட்டு விட்டாக தான் போட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க. அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு தெரில, அதனால அந்த கிளிப் வேண்டாம். மேட்ரு என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். அதாவது மாணவர்கள்லாம் கேட்குறாங்க, கச்சத்தீவை எப்படிங்கன்னே மீட்பீங்க, மத்திய அரசோட துணையோடையா இல்லை மாநில அரசா நீங்களே மீட்டுருவீங்களா, இன்டர்நேஷ்னல் கோர்ட்டுக்கு போவீங்களா, என்ன உங்கள் ஐடியா அப்படின்னு கேட்டால் அண்ணன் அதுக்கு வழக்கம் போல கையெறி குண்டு கதை கதையை தான் சொல்கிறாரு. இந்த கையெறி குண்டு கதைக்கு நாம் ஆல்ரெடி நிறைய தடவை விளக்கம் சொல்லிட்டோம். அதை விட்டுட்டு இந்த மொத்த மேட்டரையும் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க படிக்கிற பசங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு அண்ணங்கிட்ட என்ன கேள்வி கேட்கணும், அண்ணனுக்கு எந்த கேள்விக்கான பதில் தெரியும் அப்படிங்கிறத தெரிஞ்சு தான் கேட்டிருக்கிறாங்க. இப்போ மாணவர்களோட மீட்டிங் தானே, மாணவர்கள்லாம் என்ன கேட்டிருக்கணும்? இப்போ ஏஐ வருதுங்கிறாங்க, ஏஐயால் பெரிய அளவுக்கு வேலை வாய்ப்பு உருவாகும்னு ஒரு குரூப் சொல்லுது, இருக்கிற வேலையும் போயிரும்னு இன்னொரு குரூப் சொல்லுது.
என்ன இதுல யதார்த்தம்? நீங்க ஆட்சிக்கு வந்தீங்கன்னா இதை எதிர்கொள்றதுக்கு என்ன ஐடியா வச்சிருக்கிறீங்க? நாங்க என்ன மாதிரியான படிப்புகளை எடுத்து படிச்சா அது எங்களுக்கும் நல்லா இருக்கும், நாட்டுக்கும் நல்லதா முடியும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை தானே கேட்டிருக்கணும். அதெல்லாம் எதுவும் கிடையாது. படிக்கிற பையனுக்கு கச்சத்தீவை பத்தி என்ன கேள்வி வேண்டி கிடக்குது அவங்களுக்கு தெல்ல தெளிவா தெரிஞ்சிருக்குது. அண்ணன்கிட்ட இதைத்தான் கேட்கணும், அண்ணனுக்கு இதை தாண்டி ஒன்றும் தெரியாதுங்கிறது அவங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்குது. அதனாலதான் அவங்க அந்த கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அண்ணனும் அவர்கிட்ட இருக்கிற கதையில அப்படியே ஒரு சின்ன இது கூட மாறாம தொட்டா தூக்குடா அப்படிங்கிற அந்த வார்த்தை கூட மாறாம கிளீனா பதில் சொல்லியிருக்கிறாரு. ஆட்டமும் சிறப்பா முடிஞ்சிருக்குது. அப்படியே ஏஐ பத்தி அண்ணன் கிட்ட கேட்டிருந்தாலும் அண்ணன் அசராம அதெல்லாம் பதில் சொல்லிடுவாரு. ஏன் ஆட்சியில நீங்க எல்லாம் எருமை மாடு தான் மேய்க்க போறீங்க, உங்களுக்கு ஏஐ வந்தா என்ன, பிஐ வந்தா என்ன, என்ன ஐ வந்தா என்ன? அதாவது தம்பி, ஏஐ பால் கொடுக்குமா தம்பி? எருமை மாடு தானே பால் கொடுக்கணும். ஏஐ முட்டை போடுமா தம்பி? ஏஐயிலிருந்து கொட்டை வருமா தம்பி? என்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? எந்த ஐ வந்தாலும் கஞ்சியை விவசாயி தான் ராசா ஊத்துனா அப்படின்னு அண்ணன் மெயின் மேட்டில் கொண்டு வந்து முடிச்சிருப்பாரு. அவனுங்களை ஆளை விடுறா சாமின்னு தெரிச்சு ஓடி இருப்பானுங்க. மொத்தத்தில் பஞ்சு நெருப்பும் பக்கத்து பக்கத்தில் இருந்தால் பத்திக்க தான் செய்யும். சீமானும் சின்ன சிறுசுகளும் பக்கத்து பக்கத்தில் இருந்தால் அவங்க வாழ்க்கை உருப்படாம தான் போகும். ஸோ இனிமேல் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடக்காமல் தடுக்க தமிழ்நாடு அரசு தேவையான நடவடிக்கைகளை எடுக்கணும். அம்பிட்டு தான். இன்னும் நிறையா பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.